ஏன் போயிருக்க? வாங்க வேண்டியதானே?
நண்ட பாரு, நண்ட பாரு.
எடுக்கணும்னா அங்கெல்லாம் நிக்க நிக்கிற தூத்துக்குள்ள இருந்தீங்கன்னா எடுக்க முடியும்.
அங்கேயே அங்கேயே நிற்கிறேன், அங்கேயே நிற்கிறேன்.
ஆ, அங்கே நின்றுக்க. அண்டெல்லாம் ஓடுது. உயிரா இருக்கு.
கேளுங்க, எண்ணூறுரூவா எண்ணூறுரூவா, எண்ணூற்றி பத்து, எண்ணூற்றி இருபது, எண்ணூற்றி முப்பது, எண்ணூற்றி ஐம்பது, எண்ணூற்றி அறுபது, எண்ணூற்றி எழுபது, தொள்ளாயிரம் ரூபா பழனி.
ஓடத்தான் செய்யும், எடுத்துக்கலாம்.
தொள்ளாயிரம் பழனி பாத்துக்கண்ணே, இருக்கு கொடுங்க.
பச்சை கடுக்கல.
கேளுங்க, எண்ணூறுரூவாங்க, எழுநூறுவா, எழுநூத்தி பத்து, எழுநூத்தி இருபது, எழுநூத்தி முப்பது, எழுநூத்தி நாற்பது, எழுநூத்தி நாற்பது, எழுநூத்தி ஐம்பது, எழுநூத்தி ஐம்பது ரூபா, எழுநூத்தி அறுபது கேட்கல நீங்க, எழுநூத்தி எழுபது, எழுநூத்தி எண்பது, எண்ணூறு, எண்ணூறுவா. உங்க பேர் சொல்லுங்க. அந்தோனியா?
இல்ல இல்ல, அல்ல
தோனி.
அந்தோணி தான்.
ஆ, முதல்ல சொல்லிட்டே அப்புறம்
இருங்க இருங்க இருங்க. எண்ணூறுரூவா அந்தோணி.
போட்டுட்டு போ.
பொய் சொல்லக்கூடாது. அடுத்து கொஞ்சம் கேளுங்க.
இந்த ஆளையும் மறைக்க.
அறநூறுவா இல்லைங்க, அறநூறுவா, அறுநூத்தி பத்து, அறுநூத்தி இருபது, அறுநூத்தி ஐம்பது, அறுநூத்தி அறுபது, அறுநூத்தி எழுபது, எழுநூறுவா விஸ்வாகமா.
எழுநூறு.
போடுங்க போடுங்க, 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 ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்து ஐயப்பன் கொட்டி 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 எல்லாத்தையும் போட்டு விடு. அதுக்கு மேலே கத்தல முடியாது. கேளுங்க, முந்நூறுவா இல்லைங்க, முந்நூறுரூவா, முடிச்சு பத்து, முந்நூற்றி இருபது, முந்நூற்றி முப்பது, முந்நூற்றி முப்பது ரூபா, முந்நூற்றி நாற்பது ரூபா, முந்நூற்றி ஐம்பது ரூபா ஆயிடுமாமா? எடுங்க மாமா. முந்நூற்றி ஐம்பது ரூபா ஆயிடுமாமா?
இருக்குப்பா, தூக்கு தூக்கு பெரிய.
தூக்கு. அடுத்து சொல்லுங்க. கேளுங்க, இருநூத்தி ஐம்பது ரூபா, இருநூத்தி ஐம்பது, இருநூத்தி அறுபது, இருநூத்தி எழுபது, இருநூத்தி எழுபது ரூபா, இருநூத்தி எண்பது ரூபா, இருநூத்தி எண்பது. ராஜு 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 உடியா. கேளுங்க, இருநூத்தி ஐம்பது ரூபா, இருநூத்தி அறுபது, இருநூத்தி எழுபது, இருநூத்தி எழுபது. சாவனா இருடா சாவனா. ஏய், அவனுக்கு கொடுக்கலாம். அப்புறம் இருநூத்தி எழுபது சாவனா எழுபது. கேளுங்க, எழுநூறுவா இல்லைங்க, எழுநூறுவா, எழுநூத்தி பத்து, எழுநூத்தி இருபது, எழுநூத்தி முப்பது, எழுநூத்தி நாற்பது, எழுநூத்தி ஐம்பது, எழுநூத்தி அறுபது, எண்ணூறு, எண்ணூத்தி பத்து, எண்ணூத்தி இருபது, எண்ணூத்தி ஐம்பது, எண்ணூத்தி ஐம்பது ரூபா விஸ்வமா. எடுங்கம்மா. எங்க சாக்கு பல்லுண்ணே, எல்லா சாக்கும் நீங்க குடிச்சு வச்சுருந்தேன். இந்த நாள் பாருங்க, ஐமா எடுக்கலையா? கேளுங்க, எழுநூத்தி ஐம்பது ரூபா, எழுநூத்தி ஐம்பது ரூபா, எழுநூத்தி அறுபது, எழுநூத்தி எழுபது, எழுநூத்தி எண்பது, எண்ணூறு, எண்ணூறுவா நீங்க எடுக்கணுமா? வேற என்ன? அபு. கேளுங்க, எழுபது ரூபா, எழுபது ரூபா, எண்பது ரூபா, தொண்ணூறு ரூபா ஏச்சு, தொண்ணூறு ரூபா ஏச்சு. எங்க சாக்கு சாக்கு? இங்க ஒரு சாக்கு சுத்தி இருக்கு. அபு சாக்கு சாக்கு.
சாக்கு சாக்கப்பா சாக்கப்பாரு.
இந்த இந்த வர்ற பையன் பையன்
அடுத்து ரவுண்ட்.
பையன் எடுத்து போங்க, இங்க சாக்கு தேவைப்படும்.
கேளுங்க, இருநூத்தி ஐம்பது ரூபாய்ங்க, இருநூத்தி ஐம்பது ரூபா, அறுபது, இருநூத்தி எழுபது, இருநூத்தி எண்பது, இருநூத்தி தொண்ணூறு, முந்நூறு, முந்நூறு ரூபா சாவனா ஆனா இந்த கொட்டி இருக்கேன், போய் அள்ளிக்க வந்து வா வா, சும்மா வெறும் பாக்ஸ் தான் வா. ஒடியா ஒடியா முந்நூறு ரூபா சாவனா.
வருவாங்க.
அடுத்த ரவுண்ட் ரவுண்ட்மா கேளுங்க, அறுநூறு ரூபாய்ங்க, அறுநூறு ரூபா, அறுநூத்தி பத்து, அறுநூத்தி இருபது, அறுநூத்தி ஐம்பது, அறுநூத்தி அறுபது, அறுநூத்தி அறுபது ரூபா, அறுநூத்தி எழுபது ரூபா, அறுநூத்தி எண்பது ரூபா, அறுநூத்தி எண்பது, அறுநூத்தி தொண்ணூறு, எழுநூறு ராஜனே. இந்த என்ன வரேன்
கேட்க வேண்டியதானே? ஏன் நிற்கிற?
இந்தாரேன். நான் முன்னுக்கு வந்தாலும் விடுவேன், முன்னுக்கு அதெல்லாம் விட மாட்டேன். பாக்ஸ் கொடுப்பா பள்ளிக்கு, ஒரு பாக்ஸ் கொடுப்பா.
மின்னு கொண்டு.
கேளுங்க, ஐம்பது ரூபா இல்லைங்க, ஐம்பது ரூபா, ஐம்பது, ஐம்பது, முப்பது ரூபா, வெறும் முப்பது,
ஏ தூக்குறியாதா? இங்க வாப்பா, தூக்கு வா பானை. இங்க தூக்கு, இங்க தூக்கு, இங்க தூக்கு.
முப்பது ரூபா. ராமராம மச்சான், எடுங்க மச்சான்.
கொஞ்சம் வழி விடுங்க.
நீங்களே யாரையும் மாட்டிக்கலாம். சரி மச்சான், சரி மச்சான்.
என்னப்பா இது?
முப்பது ரூபா ராமநாதன்.
வரட்டும், வசமா பண்றது.
ஆமா கேளுங்க, நானூறு ரூபா இல்லைங்க, நானூறு ரூபா, நானூத்தி பத்து, நானூத்தி இருபது, நானூத்தி இருபது ரூபா, நானூத்தி இருபது, நானூத்தி முப்பது, நானூத்தி முப்பது ரூபா, நானூத்தி முப்பது, நானூத்தி முப்பது ரூபா. கேளுங்க, நானூறு ரூபா இல்லைங்க, நானூறு ரூபா, நானூறு ரூபா.
ஏய் மறக்கா.
அபு
ஏய்
நீங்க எல்லாம் யோசிச்சு முடிக்கிறதுக்கு மாதத்தே முடிஞ்சிடும். கேளுங்க, நூறு ரூபா இல்லைங்க, நூறு ரூபா, நூத்தி பத்து, நூத்தி இருபது, நூத்தி முப்பது, நூத்தி முப்பது ரூபா சின்ன தம்பி எடு.
நண்டு.
பாருங்க, அடுத்து இப்ராஹிம்.
அஞ்சாறு
கேளுங்க, இருநூறு ரூபா இல்லைங்க, இருநூறு ரூபா, இருநூத்தி பத்து, இருநூத்தி இருபது, இருநூத்தி இருபது ராஜு,
ஏ இரநூறுவா உனக்கு என்ன இருக்குது?
இருநூத்தி பத்து ரூபாய்க்கு ராஜுக்கு.
ராஜு.
இரநூத்தி
கேளுங்க, எழுநூறு ரூபா இல்லைங்க, எழுநூறு ரூபா, எழுநூத்தி ஐம்பது, எண்ணூறு, எண்ணூத்தி பத்து, எண்ணூத்தி இருபது, எண்ணூத்தி முப்பது, எண்ணூத்தி முப்பது ரூபா, எண்ணூத்தி ரூபா பழனி, எண்ணூத்தி முப்பது ரூபா பழனி, எண்ணூத்தி எண்ணூத்தி முப்பது. கேளுங்க, எழுநூறு ரூபா இருக்கு, எழுநூறு ரூபா, எழுநூத்தி பத்து, எழுநூத்தி இருபது, எழுநூத்தி முப்பது, எழுநூத்தி முப்பது ரூபா, எழுநூத்தி நாற்பது ரூபா, எழுநூத்தி ஐம்பது ரூபா, எழுநூத்தி அறுபது, எழுநூத்தி எழுபது, எழுநூத்தி எண்ணூறு ரூபா விஸ்வாமா. எடுங்க மாமா, எடுங்க மாமா, எண்ணூறு ரூபா விஸ்வாமா,
கேக்குக்கா.
எண்ணூறு, எண்ணூறு.
நண்டு கிடைக்குமா?
கேளுங்க, ஐம்பது ரூபா இல்லைங்க, ஐம்பது ரூபா, ஐம்பது.
ஒரு அஞ்சு கிலோ, அஞ்சு கிலோ மட்டும் நண்டு கிடைக்குமா? அஞ்சு கிலோ மட்டும்
உப்புமா அது எந்த சொந்தக்காரர் தான்.
அது கம்பியில
அதான் வாங்கித்தாடா.
ஆ
ஆ எனக்கு தர மாட்டாங்க அவனை.
ஐம்பது. சரி, ஓகே விடு. நீ அதை திரும்ப போகிறோம்.
கேளுங்க, நூறு ரூபா இல்லைங்க, நூறு ரூபா, நூத்தி பத்து, நூத்தி இருபது, நூத்தி முப்பது, நூத்தி நாற்பது, நூத்தி ஐம்பது காளிதாசு, நூத்தி ஐம்பது காளிதாசு. அண்ணா பண்ணிடுறேன் அண்ணா தாஞ்சா பாரு, நூத்தி ஐம்பது காளிதாசு. ஐயா தாஞ்சா மாமா கூட தானே. அடுத்து ஐயோ நாலுக்குடி மாமா எங்க செத்து போச்சு மாமா.
இல்ல பொட்டச்சிலான்னு பார்த்தேங்க. சும்மா இருங்க நீங்க அவங்க உள்ளது கிளம்பி நான் பொட்டச்சிலான்னு பார்த்தேன்.
பண்ணிடணும் வாணே. கேளுங்க, முந்நூறுவா இல்லைங்க, முந்நூறுரூவா, முன்னூத்தி பத்து, முன்னூத்தி இருபது, முன்னூத்தி ஐம்பது, முன்னூத்தி அறுபது, முன்னூத்தி எழுபது, முன்னூத்தி எண்பது, முன்னூத்தி எண்பது ரூபா நீலா அண்ணன். முன்னூத்தி ஐம்பது ரூபா பன்னீர். முன்னூத்தி ஐம்பது பன்னீர்.
பன்னீர் பன்னீர் போடுங்க.
கேளுங்க, ஆயிரம் ரூபாய் இல்லைங்க, ஆயிரம் ரூபாய், ஆயிரத்தி பத்து, ஆயிரத்தி இருபதாயிரத்தி ஐம்பதாயிரத்தி அறுபதாயிரத்தி எழுபதாயிரத்தி நூறு, நூத்தி பத்து, நூத்தி இருபது, நூத்தி ஐம்பது, நூத்தி அறுபது, நூத்தி எழுபது, நூத்தி எண்பது, நூத்தி தொண்ணூறு, இருநூறு ஆயிரமாமா.
என்னக்கா
எடுங்க ஆமா, நான் அஞ்சு கிலோ இருக்கு.
என்ன இருக்கு? அஞ்சு கிலோ இரநூறுவாய்க்கு
ஆயிரத்தி எழுநூறு ஆயிரமாமா.
என்னம்மா நாலு கிலோமா இருக்கும்.
அஞ்சு கிலோ இருக்குமாமா. நான் உங்களுக்காக குறைச்சி விட கூட போறப்ப நேற்று கம்பெனில புகார் வந்துருச்சு உங்களுக்கு சௌரியம் கூட சொல்லி.
ஆமா,
கேளுங்க, எழுநூறு ரூபாய்ங்க, எழுநூறு ரூபா, எழுநூத்தி பத்து, எழுநூத்தி இருபது, எழுநூத்தி முப்பது, எழுநூத்தி முப்பது ரூபா, எழுநூத்தி முப்பது. பள்ளி எழுநூறு ரூபா பழனி. கொஞ்சம் பின்னாடி சௌரியமா தான் வரும். அவர் பக்கத்துல எழுநூறு ரூபா பழனி.
ஏழுநூறுவா பழனி.
கேளுங்க, நூத்தி ஐம்பது ரூபாய்ங்க, நூத்தி ஐம்பது ரூபா, நூத்தி அறுபது, நூத்தி எழுபது, நூத்தி எழுபது ரூபா, நூத்தி எழுபது, நூத்தி எழுபது ரூபா. நைனா மாமா சாக்கு நைனா மாமா ஆ வந்து கேளுங்க, எழுபது ரூபாய்ங்க, எழுபது ரூபா, எழுபது, எழுபது, ஐம்பது ரூபா சின்ன தம்பி என்ன எழு. ஓகே போட்டு நாலு மாமா தான். அடுத்து கருணா கேளுங்க, எழுநூறு ரூபாய்ங்க, எழுநூறு ரூபா, எழுநூத்தி பத்து, எழுநூத்தி இருபது, எழுநூத்தி முப்பது, எழுநூத்தி நாற்பது, எழுநூத்தி ஐம்பது, எழுநூத்தி ஐம்பது ரூபா, எழுநூத்தி அறுபது, எழுநூத்தி எழுபது, எழுநூத்தி எழுபது ரூபா, எழுநூத்தி எண்பது ரூபா, எண்ணூறு ரூபா ரிஸ்வான், எண்ணூறு ரூபா ரிஸ்வான்.
எண்ணூறுவா ரிஸ்வானா?
ஆமா ஆமா, இல்ல நண்டு கடை கேட்டுக்கிறோம் ஆமா. போடுங்க போடுங்க, தனித்தனி போடுங்க. போடுங்க, சண்டை பாருங்க. கேளுங்க, ஐநூறு ரூபாய்ங்க, ஐநூறு ரூபா, ஐநூத்தி பத்து, ஐநூத்தி இருபது, ஐநூத்தி ஐம்பது, ஐநூத்தி ஐம்பது ரூபா ராஜனே, ஐநூத்தி ஐம்பது ராஜு.
எவ்வளவு?
அடுத்து ஜும்மா இருக்காங்க. ஆ ராஜு செங்கல பாரு, செங்கல பாரு. கேளுங்க, எழுநூறு ரூபாய்ங்க, எழுநூறு ரூபா, எழுநூத்தி பத்து, எழுநூத்தி இருபது, எழுநூத்தி முப்பது, எழுநூத்தி நாற்பது, எழுநூத்தி நாற்பது ரூபா, எழுநூத்தி நாற்பது. என்ன ஆயிடுமாம்மா?
கேளுங்க, அறநூறுவா இல்லைங்க, அறநூறுவா, அறுநூத்தி பத்து, அறுநூத்தி இருபது, அறுநூத்தி இருபது ரூபா, அறுநூத்தி இருபது எடுங்க மாமா. அறுநூறு ஐ மாமா எழுதிருங்க. எடுங்க மாமா.
ஒடிச்சுட்டா.
அட எடுங்க மாமா.
தூக்குப்பா தூக்குப்பா. அறநூறுவாயா?
எது சௌரியமா தெரியல, தூக்க தெரியாது. அப்ப என்ன போ- போராடி நிக்குது உள்ள.
வாங்க வாங்க வாங்க.
இன்னைக்கு அடிக்க அடி கூட மத்திய நாள் நாங்கள் நூத்தி எழுபது போங்க.
அது போட்டுட்டாங்க.
கேளுங்க, அறுநூறுவா இல்லைங்க, அறுநூறுவா, அறுநூத்தி பத்து, அறுநூத்தி இருபது, அறுநூத்தி ஐம்பது, அறுநூத்தி அறுபது, அறுநூத்தி எழுபது, அறுநூத்தி எண்பது, அறுநூத்தி தொண்ணூறு, எழுநூறுவா ஆயிடுச்சு.
எண்பதோட நிப்பாட்டிட்டு பார்த்துட்டு அங்கிட்டு சும்மா போடுங்க.
ஆனா இருங்க, பத்து ரூபா இருபது ரத்தத்து ரூபா வந்துட போகுது. இந்த இதையும் பார்த்துட்டு போங்க. எழுநூறுவா ஆயிடுச்சு.
புடிங்க தூக்கி.
தூக்கி பிடிக்கலாங்க காக்கா.
பிடிக்க முடியாது, விடுங்க ஏலத்தை.
கேளுங்க, எண்ணூறுவா இருக்கு, எண்ணூத்தி ஐம்பது, தொள்ளாயிரம், தொள்ளாயிரத்தி ஐம்பது, ஆயிரம், ஆயிரத்தி பத்து, ஆயிரத்தி இருபது, ஆயிரத்தி ஐம்பது, ஆயிரத்தி நூறு, நூத்தி பத்து, நூத்தி இருபது, நூத்தி ஐம்பது, நூத்தி அறுபது, நூத்தி எழுபது, ஆயிரத்தி நூத்தி எழுபது விஸ்வாமா. நூத்தி எழுபது விஸ்வாமா.
அது காட்டுற மச்சான்.
பிடிச்சா.